சொல்லுங்கள் வெல்லுங்கள் பகுதியில் இன்றைக்கி திரும்பவும் நம்ம அக்பருடைய மற்றொரு இராணுவ வெற்றியை பற்றி பார்க்க போகிறோம். Akbar வந்து எவ்வளவோ இராணுவ வெற்றி கொடுத்தாலும் சில பேர் வந்து அவருக்கு எதிராக நின்றுருக்காங்க, சில பேர் அவருடைய மேலாண்மையை ஏற்றுக்கொண்டிருக்காங்க. பல பேர் வந்து அவருடைய மேலாண்மையை ஏற்றுக்கொண்டு அவரோட அரசவையிலேயே நல்ல ஒரு பதவியில் வகிச்சிருக்காங்க. அதில் வந்து அவருடைய மேலாண்மையை ஏற்றுக்கொள்ளாதவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஒரு பெண்ணரசி. ஒரு பெண் வந்து மேலாண்மையை ஏற்றுக்கலையா? பார்க்கலாம். அவங்களுடைய பேர் துர்காவதி. துர்காவதி ஒரு சண்டேல் நாட்டு இளவரசி. சந்தேல் நாடுகள் ரொம்ப சுருங்கி வரும்போது அவர் வேறு வழியே இல்லாமல் ஏதோ ஒரு அரசருக்கு மனம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோண்டு பகுதியை சேர்ந்த ஒரு அரசனுக்கு அவங்க வந்து மனம் முடித்து வைக்கிறாங்க. சரி, வேண்டா வெறுப்பாக வந்து துர்காவதியோட அப்பா வந்து என்ன பண்ணுறாருன்னா அவங்களுக்கு வந்து மனம் முடித்து கொடுக்குறாரு. ஆனால் ராணி வந்து மற்ற அரசிகள் மாதிரி பெண்கள்லாம் வந்து இயற்கையாக நாடக்கூடிய அழகு விஷயத்துலேயோ இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா தையல் அந்த மாதிரி சமையல் அந்த மாதிரி விஷயத்துலையோ இல்லாமல் பாதி நேரம் அவங்க வந்து காற்றுல தான் சுற்றி திரிவாங்க. வேட்டையாடுறது அவங்களுடைய முக்கிய பொழுதுபோக்கு. அது மட்டும் இல்லாமல் மன்னருக்கு கூட இருந்து அவங்க ஒரு பெரிய மந்திரி மாதிரி இருந்து அந்த ஆட்சியை வந்து அழகாக வந்து வழி நடத்துவாங்க. ரொம்ப நிர்வாகத்திறமை பெற்ற ஒரு அரசி. மன்னர் வந்து இறந்த பிறகு அவங்களுடைய பையனை வந்து சின்ன பையனாக இருக்கான், அவனை வந்து ஒரு ஆட்சியாளராக வந்து அவங்க நியமிக்கிறாங்க. அந்த டைமில் வந்து அக்பர்கிட்ட வந்து தான் கீழே வந்து மேலாண்மை ஏற்றுக்கொண்டு அடிப்பணியை சொல்லி ஒரு லெட்டர் வருது. ஆனால் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதெல்லாம் வந்து சட்டை பண்ணலை. சரி, முகலாயர்கள் தானே, வரட்டும், ஒரு கை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அப்போ Akbar வந்து அவருடைய அரசவையில் இருந்த ஒரு இராணுவ வீரரான ஆசஃப் கான் தலைமையில் ஒரு பெரும்படையை அனுப்புகிறாரு. அந்த பெரும்படை வந்து என்ன பண்ணுதுன்னா சண்டேல் நாட்டு இளவரசி துர்காவதியை என்ன பண்ணுறாங்க, தாக்கிறதுக்காக வராங்க. ஆனால் துர்காவதி ஒரு வீரமான ஒரு பெண் சிங்கம் மாதிரி வந்து என்ன போராடுறாங்க, போராடிட்டே இருக்கிறாங்க, முடிஞ்ச வரைக்கும் போராடுறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து அவங்க தோற்று போகும் அப்படின்ற ஒரு நிலைமை வருது. அந்த டைமில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா குருவால் எதுவும் இல்லை. அதே டைமில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு யானை பாகன் வச்சுட்டு இருந்த அங்குசத்தை வாங்கி தான் மேலே குத்தி அப்படியே வந்து அங்கேயே வந்து வீர மரணம் அடைஞ்சிடுறாங்க. ஆசஃப் கான் வந்து என்ன பண்ணுறாருன்னா அவன் துர்காவதியுடைய அரண்மனைக்குள்ளே நுழையிறாரு. கஜானாவில் பார்க்குறாரு, பல செல்வங்கள் இருக்குது, அதை எல்லாத்தையும் வந்து அவர் வந்து கொள்ளையடிக்கிறாரு. அதே மாதிரி பல யானைகள் இருக்குது. அந்த காலத்துலலாம் யானைகளை ஒரு இராணுவத்தில் வந்து வெற்றி பெற்ற பொருள் யானைகள் எல்லாத்தையும் வந்து அரசவைக்கு அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு நியதி இருக்குது. ஆனால் வந்து இவர் என்ன பண்ணுறாருன்னா பேருக்கு ஒரு 15 யானையை மட்டும் அனுப்புகிறாரு. இதெல்லாம் எப்படியோ வந்து ஒற்றர்கள் மூலமாக என்ன பண்ணுறாரு Akbar வந்து தெரிஞ்சுக்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு ஆசஃப் கானுடைய ரொம்ப வந்து துரோகத்தை வந்து அவர் வந்து ரொம்ப கடிந்து கொள்கிறார். நேராக வந்து ஆசஃப் கானை பார்க்கறதுக்காக போகிறாரு. போகும்போது ஆசஃப் கான் வந்து, மன்னா இதெல்லாம் உங்ககிட்ட சரணடையணும் தான் எடுத்துகிட்டு வரணும்னு நினச்சேன், அதுக்குள்ளே நீங்களே வந்துட்டீங்கன்னு சொல்கிறாரு. அதே டைமில் காட்டில் வந்து ஓடி திரிஞ்சு மறையறதுக்கு போகிறாரு. சரி, அதுக்கப்புறம் வந்து வெற்றி மன்னிப்பை வந்து கேட்குறாரு. ஆசஃப் கானுடைய திறமையை பொறுத்து சரியா Akbar எப்படியும் நம்ம கண்ட்ரோலில் இவனை கொண்டு வந்துடலான்னு சொல்லிட்டு மன்னிச்சு விட்டுடுறாரு. ஸோ இவருக்கு வந்து நிறைய வந்து பொருள், அதுக்கப்புறம் வந்து யானைகள் எல்லாமே வந்து இந்த துர்காவதியை கொலை பண்ணுறது மூலமாக கிடைக்குது. துர்காவதி மூலமாக வந்து அந்த பகுதியெல்லாம் வந்து Akbar கட்டுப்பாட்டுக்குள்ளே வருது. சரி, இன்றைக்கான கேள்வி, துர்காவதியை எதிர்த்து நின்று போராடிய இராணுவ வீரரின் பெயர் என்ன? இந்த கேள்விக்கான பதிலை உங்களுடைய நேம், உங்களுடைய ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்களுடைய முழு முகவரியுடைய திரையில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் செய்யுங்க. முதலில் சொல்லக்கூடிய 3 பேருக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும்.